எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I பூமிபுத்திராங்க. Original டயரோட sales வந்துருக்கோம். வாங்க இதெல்லாம் முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. வண்டியோட ரீசேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரீசேஷனு. டிராக்டரோட ஹெச்பின்னு உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஓனர் உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு உனக்கு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்மளோட சேனலை இதே போல் உங்களுடைய விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட காண்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்டாக இருங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சப்போ துளியும் கிடையாதுங்க. Engine, crown, gear box, hydraulic, P T O எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு வேலையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் தரப்புலேருந்து. டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ஒரிஜினல் டயருங்க, ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நம்ம இதே போல் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் கடலூர் மாவட்டம் பண்ருட்டில் இருங்க. ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வண்டி இருக்கான்னு கேட்டு நேரில் போயிட்டு வண்டியோட கண்டிஷனு, புக்கு கண்டிஷனு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.